அழகான வெண்ணங்கி தரித்து அரையில் கருப்பு கயிறு கட்டி அணிவகுத்து நிற்கும் ஆயர்கள் யார் இவர்கள்? இத்தனை குருமார்கள் ஒன்றிணைந்து ஒற்றுமையுடன் ஓரணியில் திரண்டு நிற்பது எதற்காக? ஆதிவாசிகள் பலர் நிறைந்திருக்கும் ஆப்பிரிக்க கண்டத்திற்கு ஆண்டவரின் அன்பை சொல்ல அலைக்கடல் தாண்டி செல்ல ஆவலுடன் காத்திருக்கிறார்களா? அல்லது வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசம் தெரியாமல், மெய்யான ஜீவ வழி எதுவென்று தெரியாமல், வாழ்க்கை ஒளியின்றி வாழ வழியின்றி தவிக்கும் வட இந்தியாவுக்கு ஊழியம் செய்ய செல்ல வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறார்களா? அல்லது எம் குருநாதர் இயேசுபிரான் இவ்வுலகுக்கு வந்து இரண்டாயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்னும் இயேசு என்ற பெயரை ஒரு முறை கூட கேள்விப்படாத பாவத்தில் வீழ்ந்து மாண்டு கொண்டிருக்கும் மக்கள் மத்தியில் ரட்சிப்பை கூறி சுவிசேஷம் சொல்ல போகிறோம், எங்களுக்கு அனுமதி வேண்டும் என்று ஆட்சியர் வாசலில் தவம் கிடக்கிறார்களா? அல்லது அன்னை தெரசா போன்று தொழு நோயாளிகளை தொட்டு தூக்கி சுத்தம் செய்து விழியற்றோரையும் கை கால் திறனற்ற மாற்றுத் திறனாளிகளையும் கண்டறிந்து கடவுளின் பெயரால் நாங்கள் பெற்ற அபிஷேகத்தால் அனைவருக்கும் சுகம் கொடுக்க போகிறோம் என்று வரிந்து கட்டிக்கொண்டு வந்திருக்கும் வெள்ளை அங்கி கூட்டமா? இப்படியெல்லாம் நீங்கள் நினைத்தால் முற்றும் ஏமாந்துதான் போவீர்கள். அப்படியானால் எதற்காக இந்த வெள்ளையங்கி கூட்டம் இந்த அளவுக்கு வீறு கொண்டு கூடி வந்து நிற்கிறார்கள் என்று நீங்கள் கேட்கிறீர்களா? வாருங்கள், விடையை கண்டுபிடிப்போம். இந்த நிகழ்வு சில மாதங்களுக்கு முன்பு நடந்தது என்றாலும் இதில் சிந்திக்க வேண்டிய பல விஷயங்கள் இருப்பதால் தான் இப்போது இந்த சிறப்பான பதிவு. இவர்கள் அனைவரும் கடவுளின் ஊழியனாம் கால்டுவெல் கால் மிதித்த புண்ணிய பூமியாம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் குருவானவர்களாக அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள். ஆனால் ஊழியர்கள் என்ற பெயரில் சில ஓநாய்களும் இந்த கூட்டத்தில் ஒன்றும் தெரியாதது போல ஒளிந்து இருப்பதால், புகுந்து விட்டதால் குறைவானவர்களாக மாறி கையில் வேதாகமத்தை வைத்துக்கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க கலெக்டர் அலுவலகம் கதவை முற்றுகையிட்டு வழக்கு தொடுக்க வேண்டும் என்று வாண்டடாக வந்து நிற்கிறார்கள்.
வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை, மூடனானவன் எவனும் அதிலே தலையிட்டுக் கொள்வான் என்ற நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இவர்கள் வேதாகமத்தில் மட்டும் இல்லை போலும். ஐயோ பாவம். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில், உங்களில் ஒருவனுக்கு வேறொருவனோடே வழக்குண்டானால் வழக்காடும்படி அவன் பரிசுத்தவான்களிடத்தில் போக துணியாமல் அநீதிக்காரரிடத்தில் போக துணிந்ததென்ன என்று பரிசுத்த பவுல் உங்களை வசனம் என்னும் பிரம்பால் விளாசுகிறார். ஒருவேளை பவுல் சொன்ன பரிசுத்தவான்கள் நமது திருமண்டலத்தில் உங்களுக்கு தேடியும் கிடைக்கவில்லை என்ற விரக்தியில்தான் காவல் அதிகாரியின் கதவை தட்ட தீர்மானித்தீர்களோ? ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். குருத்துவ பட்டம் பெற்ற குருக்களே, உலக பரிசுத்தவான்களை விட உங்களையும் என்னையும் படைத்த உன்னத தேவன் மகா பரிசுத்தர். ஊழியராகிய உங்களுக்கு குறைகள் இருக்குமானால் அந்த பரமன் இயேசுவின் பாதங்களில் விழுந்து ஜெபித்துதான் ஜெயம் பெற வேண்டும் என பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. இந்த கூட்டத்தில் இருப்பவர்கள் எல்லோரும் தவறானவர்களோ குறைவானவர்களோ அல்ல. சில பணத்தாசை கொண்ட யூதாசுக்குள் புகுந்த ஆவி கொண்ட ஐயர்களின் மிரட்டலுக்கு பயந்து வேறு வழியின்றி வந்தவர்கள்தான் பலர் என்பதை சபையார் நாங்கள் நன்கு புரிந்து வைத்துள்ளோம். இந்த சம்பவம் நமக்கு சொல்லித்தரும் நீதி, வெள்ளை புறாக்கள் கூட்டத்தில் விரியன் பாம்பு தலைவனாக இருக்க முடியாது. அதுபோல நீங்கள் அநேகர் நல்லவர்கள் என்றாலும் உங்கள் தலைவன் ஒழுக்கமற்றவனாக, ஊழல் செய்பவனாக, திருமண்டல நலனுக்கு ஊறு விளைவிப்பவனாக இருந்தால் உங்களாலும் வேதாகமம் ரோமர் பனிரெண்டு பதினெட்டின்படி கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள் என்ற வார்த்தையின்படி நிச்சயமாக நல்லவர்களாகவும் நல்லவர்களோடும் வாழ முடியாது என்பதை அறிந்து தெளியுங்கள். நமது ஊரிலும் ஒரு நல்ல பழமொழி உண்டு, பன்றியோடு சேர்ந்த என்னும் அதை புனிதருக்கு சேவை செய்ய வந்த உங்கள் மேல் பிரயோகம் பண்ண நான் விரும்பவில்லை. சரி விடுங்கள், நடந்தவையெல்லாம் முடிந்தவையாக இருக்கட்டும். இனி நடக்கப் போகும் நகர்வுகளில் திருமண்டல தேர்தல் மற்றும் பேராயர் தேர்தலில் அணிகள் பார்த்து ஓட்டு போட்டு பாவிகளின் தோழராக மாறி மீண்டும் மூன்றாண்டுகள் அடிமைகளாகி விடாதீர்கள்.
பரமன் இயேசுவின் பாதத்தில் வீழ்ந்து ஜெபித்து பண ஆசையை உதறிவிட்டு பரிசுத்தமான மனிதர்களை பகுத்தறிவுடன் தெரிவு செய்யுங்கள். தரணி எங்கும் நம் திருமண்டலத்தின் பெருமையை நிலைநாட்டி நாங்கள் குருவானவர்கள் மட்டுமல்ல, யாரும் குறை சொல்ல முடியாத நிறைவானவர்கள் என்று நேசர் இயேசுவுக்கு உண்மையாய் ஊழியம் செய்யுங்கள். திருமண்டல சுத்திகரிப்பு பணியில் ஐ அதனாசிஸ், இயக்குனர், இளந்தளிர் இயக்கம் மற்றும்
Pirambu சமூக ஊடகவியலாளர் அனைவருக்கும்.